வணக்கம், வாழ்க வளமுடன். மிக அரிதான ஆன்மீகம் சார்ந்த செய்திகள், அதில் ஒரு பகுதியாக இப்போ நம்ம பார்க்க போகிறது சூரியன் வழிபடும் ஒரு கோயில். அதாவது மதுரை பக்கத்தில் இருக்கிற முத்தீஸ்வரர் ஆலயம். இங்கே இருக்க லிங்கோத்பவர் ஒரு சிறப்பு. அந்த லிங்கோத்பவர் சிலை இருக்கிறது வந்து பொதுவாக இந்த லிங்கோத்பவர் சிலை எப்படி இருக்கும்னா, மேற்புறம் அன்னமும் கீழ்ப்புறம் பன்றியும் காட்சியளிக்கிற மாதிரி செதுக்கியிருப்பாங்க. ஆனால் இங்கே அன்னம் பன்றியோடு அடிமுடி தேடுவதில் தோற்ற பிரம்மனும் விஷ்ணுவும் தத்தம் சுய உருவில் வணங்கிய நிலையில் காட்சியளிக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வருடத்துக்கு இரண்டு முறை, அதாவது மார்ச் மாதமும் ஒரு பதிமூணு நாள், செப்டம்பர் மாதத்தில் ஒரு பதிமூணு நாள், குறிப்பிட்ட தேதிகளில் குறிப்பிட்ட நேரத்தில் காலை குறிப்பாக ஒரு ஆறே காலிலிருந்து ஆறு நாற்பது வரை கோயிலின் வாயில் வழியாக உள்ளே நுழையும் சூரிய கிரகண சூரியத்தோட ஒளி கதிர்கள் நேராக சன்னதியில் இருக்கும் சிவலிங்கத்தின் மீது முழுமையாக பரவுகிறது. பத்து நிமிடங்கள் கழித்து சூரிய ஒளி மறைகிறது. மறுபடியும் ஆறு நாற்பதுக்கு அங்கிருக்கும் மூன்று துவாரங்கள் வழியாக மீண்டும் வரும் சூரிய ஒளி நேரே சிவலிங்கத்தின் மீது வட்டமாக விழ, மற்ற இரண்டு துவாரங்கள் வழியாக வரும் ஒளிக்கதிர்களும் லிங்கத்தின் இருபுறமும் மாலை போல் விழுகிறது. இந்த காட்சியும் பத்து நிமிடம் மட்டுமே நீடிக்கிறது. கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேலே உள்ள சிவன் கோயில்களில் இது போன்று சூரியாபிஷேகம் நடைபெறும் கோயில்கள் ரொம்ப ஒரு சிலதம் மட்டும்தான். அதுலேயும் எனக்கு இது ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா ஒரு தடை சிவன் மேலே சூரியன் படுவதுங்கிறது நிறையா கோயிலில் பார்க்கலாம். இங்கே ரெண்டு முறை படும் மாதிரியே ஒரு அமைப்பு, அதுலேயும் மாலை மாதிரி விழுகிற மாதிரி ஒரு அமைப்பும் போது நம்ம முன்னோர்களோட வானியல் அறிவு, அதாவது சூரியனோட பாதையை எப்படி கணிச்சாங்க, எப்படி அதை ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். லிங்கத்து மேலே படணுன்னா அந்த ரேஸ் எப்படி வருது, என்ன ஆங்கிளில் வருது, எந்த மாதத்தில் வருது, எந்த டைமில் வருது, எவ்வளோ வருடங்கள் உட்காந்து இதுக்கு ஆச்சரியம் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. நம்ம ஜஸ்ட் லைக் that ஒரு இதை ஒரு பெருமையாக கூட பேசுகிறது கூட கிடையாது. வெள்ளைக்காரன் சொன்னால் எல்லாம் நம்மளுக்கு ரொம்ப இனிக்கி இனிக்கி இருக்கும். இந்த அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரானமிங்கிறதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்து சென்ற கொடைகள். அதில் ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டும், பல ஆராய்ச்சிகள் செய்யப்பட வேண்டும். இது உலகம் ஃபுல்லாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு தலைமை நமக்கு வேண்டும். வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும், நலமே சூழ்க.